கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது ஒரு தேசம் ஆசீர்வதிக்கப்படணும்னா கர்த்தர் சொல்ற வார்த்தை, இந்த என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள், ஒரு தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னா அங்க உள்ள தேவனுடைய ஜனங்கள், தேவனுடைய பிள்ளைகள், அது எல்லா ஜனங்களும் சொல்லல, வசனத்தை அறிந்த வேத இயேசு கிறிஸ்து அறிந்த ஜனங்கள் இருக்காங்களா, தேவனை அறிந்த ஜனங்கள் தங்களை தாழ்த்தணும். முதல்ல தாழ்த்தணும், ஜெபம் பண்ணணும், அவர் கர்த்தருடைய முகத்தை தேடணுமா. தேடிட்டு தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பணும். நாலு காரியம் பண்ணுமா. ஒண்ணு தாழ்த்தணும், ஜெபம் பண்ணணும், கர்த்தருடைய முகத்தை தேடணும், அடுத்து தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது கர்த்தர் வந்து அந்த அவங்களுடைய பாவங்கள்லாம் மன்னித்து அந்த தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பார். அப்போ தேசத்துக்கு சேமம் வரலன்னா யாருடைய பாவத்துக்கு இந்த சேமம் வரல? கர்த்தருடைய பிள்ளைகளுடைய பாவத்துக்கு தான் சேமம் வரல. இந்த வேளையில நம்மளும் எங்க கேட்கறது தெரியாது. ஒவ்வொரு தேசத்துல இருப்பீங்க. உங்க தேசம் உங்க வீடு ஆசீர்வதிக்கப்படுமானால், ஒரு தேசமா இருக்கட்டும் வீடா இருக்கட்டும், நீங்க ஆசீர்வதிக்கப்படுமானால் அதுல கர்த்தருக்கு அறிஞ்சவங்க இருப்பாங்களா? ஒரு வீடா இருக்குமானால் அங்க தேவனோடு உள்ளவங்க இருப்பாங்களா? அந்த தேவனை அறிந்த பிள்ளைகள், வீட்டுல அப்பா அம்மா ரெண்டு பிள்ளைகள் இருப்பாங்க. அதுல ஒருத்தங்க மட்டும் கர்த்தர் அறிஞ்சிருப்பாங்க, மீதி மூணு பேர் அறி அப்படின்னா இந்த மூணு பேரை விட்டுருங்க, தெரிஞ்ச ஒருத்தங்க இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்க? அவங்க தங்களை தாழ்த்துறாங்களா, ஜெபம் பண்ணாங்களா, பொல்லாதவங்க திரும்பினாங்களா? அப்ப அந்த வீடு ஆசீர்வதிக்கப்படும். ஒருத்தர் மட்டும் ஆசீர்வதிக்கப்படும். ஒரு தேசம் சொல்லும்போது கர்த்தருடைய பிள்ளைகள் மட்டும் ஆசீர்வதிக்கப்படும். நம்ம தேசத்துக்காக ப்ரேயர் பண்ணுவோம், வீட்டுக்காக ப்ரேயர் பண்ணுவோம். ஆனா நம்மகிட்ட குறைகள் இருக்கு, நம்ம சரி பண்ண மாட்டோம், நம்மள்ட்ட அநேக பாவம் நம்ம அறிஞ்சிருப்போம். ஆனா நம்ம கர்த்தருடைய சரியான பாவங்கள் சில பாவத்தோடய வாழ்ந்துட்டு இருப்போம். நம்ம தேசம் அறி தேசத்துக்காக பண்ணுவோம், தேசத்துல அக்கிரமத்துக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா தேசம் வறுமையா இருக்கு, தேச வரியில எல்லாம் பண்ணுவோம். ஆனா இது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சரியாகணும். வேதத்தை அறிஞ்சவர்கள் கண்டிப்பா கர்த்தர் பிறகு வந்தாங்கன்னா அது நிமித்தம் அந்த வீடும் ஆசீர்வதிக்கப்படும், தேசமும் ஆசீர்வதிக்கப்படும். இந்த ஒரு விஷயம் நம்ம தாழ்த்துவோம், தேவனை தேடுவோம், பொல்லாதவரை திரும்புவோம், கண்டிப்பாக நம்ம வீடும் ஆசீர்வதிக்கப்படும், தேசமும் ஆசீர்வதிக்கப்படும். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவனை கிருபை செய்வாராக. ஆமென்.